விஜயை பிரச்சாரத்தில் ஈடுபட விடாமல் தடுக்க வேண்டும் என்ற திமுக மேலிடத்தின் முயற்சியில் வெற்றி பெற்றுவிட்டனர். கரூர் உயிரிழப்பு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை கரூர் சென்று சந்திக்காமல் சென்னையில் உள்ள ஹோட்டலில் வரும் திங்கட்கிழமை சந்திக்கும் சூழ்நிலை உருவாகிவிட்டதாக தவெக கட்சியினர் கொந்தளிக்கின்றனர். கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகளும் முதல் தகவல் அறிக்கையை தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் விஜய் தொடங்கியதும் தனது கட்சி தொடர்பான செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களை திருமண மண்டபங்களில்தான் நடத்தி வந்தார். இதே போல +2 தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளையும் திருமண மண்டபங்களில் சந்திப்பதையே வழக்கமாக வைத்திருந்தார். இதனால் விஜய் மண்டப அரசியல் நடத்துவதாகவும் பொதுமக்களை நேரில் சந்தித்து பேசி அரசியல் செய்யாமல் ஹோட்டல்கள் மண்டபங்களில் சந்திக்கும் அரசியல் வெற்றி பெறாது என அரசியல் விமர்சகர்களும் விமர்சனங்களை வைத்தனர். கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே கட்சியின் முதல் மாநாட்டையும் இரண்டாவது மாநாட்டை மதுரையிலும் வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். இந்த மாநாடுகளில் விஜயை பார்க்க வந்த கூட்டம் அரசியல் கட்சிகளை திரும்பி பார்க்க வைத்தது. இருப்பினும் நடிகர்களை சந்திக்க பொதுமக்களும் ரசிகர்களும் ஆர்வத்துடன் வருவது இயற்கையே. அரசியல் ரீதியான சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து பேசினால் மட்டுமே தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியும். மக்களின் நாடியை பிடித்து பார்க்க இது போன்ற பொதுக்கூட்டங்கள் தான் வாய்ப்பாக இருக்கும் என கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மக்களை வார இறுதி நாட்களில் நேரில் சந்திக்க போவதாக விஜய் திடீரென அறிவித்து அனைத்து கட்சிகளுக்கும் அதிர்ச்சி கொடுத்தார். முதல் கூட்டமாக திருச்சி மாவட்டம் துறையூரில் நடத்திய கூட்டத்தில் விஜயே எதிர்பாராத வகையில் பல மணி நேரம் காத்திருந்து லட்சக்கணக்கில் கூடிய கூட்டத்தால் எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி ஆளும் கட்சி மேலிடமும் கடும் அதிர்ச்சி அடைந்தது. இதன் பிறகு நாகை மாவட்டம் மற்றும் நாமக்கலில் நடந்த கூட்டத்தில் ஆளும் கட்சியையும் முதல்வர் மற்றும் குடும்பத்தையும் நேரடியாக தாக்கி பேசியது அரசியல் தலைவர்களை ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் விஜயின் பேச்சை ஆளும் கட்சி மேலிடம் ரசிக்கவில்லை. திமுக முப்பெரும் விழாவிற்கு எதிராக கரூரில் கூட்டம் நடத்துவதாக விஜய் அறிவித்தது முதலே ஆளும் கட்சி வட்டாரத்திலும் மாவட்ட பிரமுகர்கள் வட்டாரத்திலும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட கூட்டத்தை விட விஜய் நடத்தும் பொதுக்கூட்டத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடாது என முடிவெடுத்து அனுமதி வழங்குவது முதல் இடத்தை தேர்வு செய்வது வரை பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தியதாக கட்சி நிர்வாகிகள் குற்றம் சாட்டினர்.
ஒரு வழியாக கரூரில் நடந்த கூட்டத்தில் பல ஆயிரம் பேர் பங்கேற்ற நிலையில் விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே ஏற்பட்ட நெரிசலில் பொதுமக்கள் சிக்கியதால் 41 பேர் உயிரிழக்க நேரிட்டது. இதனால் விஜய் குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்லாதது, கூட்டத்தை ஒழுங்குபடுத்தாதது, கட்சி தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களின் ஒழுக்கமின்மையே இந்த உயிரிழப்பிற்கு காரணம் என ஆளும் கட்சிக்கு ஆதரவாக எழுந்த பெரும் குரலால் விஜய்க்கு பெரும் சங்கடம் நேரிட்டது. இந்த விபத்திற்கு காரணம் என கூறி கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கரூர் நகர செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது கரூர் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் கரூர் நகர செயலாளர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரி தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதன் அடிப்படையில் சிபிஐ விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியதுடன் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ரோத்தகி தலைமையில் கண்காணிப்பு குழுவும் அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன்படி சிபிஐ அதிகாரிகள் கரூர் வந்து கரூர் நகர போலீசார் பதிவு செய்திருந்த எஃப்ஐஆர் ஆவணங்கள் மற்றும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் சேகரித்த ஆதாரங்களையும் பெற்றுக் கொண்டனர். இதன் அடிப்படையில் சிபிஐ முதல் தகவல் அறிக்கையை தயார் செய்து கரூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இதில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டி முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக வெளியான தகவல் தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகளை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதன் பின்னணி குறித்து விசாரித்த போது விஜய் தனது கட்சியை தொடங்கி முதல் பிரச்சாரத்தில் இருந்தே மத்திய பாஜக கட்சியையும் பிரதமர் மோடியையும் தாக்கியே பேசி வருகிறார். இதன் பிறகே தமிழக முதல்வரை தாக்கி பேசி வந்தார். இந்த சம்பவம் நடந்து முழுக்க முழுக்க விஜய்தான் காரணம் என ஆளும் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஒருமித்த வகையில் குரல் கொடுத்ததால் விஜயே கைது செய்யப்படுவார் என்கிற ரீதியில் தகவல் வெளியானது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்காததே இந்த விபத்திற்கு காரணம், ஆளும் கட்சி வேண்டுமென்றே போதுமான பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது என கூறியதோடு பாஜக எம்பி ஹேமமாலினி தலைமையில் உண்மை கண்டறியும் குழுவும் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்தது. இதன் பிறகே சம்பவத்திற்கு ஆளும் கட்சி காவல்துறை மூலம் போதுமான பாதுகாப்பு வழங்காததும் ஆளும் கட்சி பிரமுகரின் சதி இதில் இருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி பிரச்சனையே ஆளும் கட்சி பக்கம் திரும்பியது. இதனால் விஜய் தரப்பு சற்று நிம்மதி அடைந்தது. இதன் பிறகு அதிமுக, தவெக பாஜகவுடன் சேர்ந்து சட்டசபை தேர்தலில் கூட்டணி வைக்கப் போவதாக எழுந்த தகவல் ஆளும் கட்சி வட்டாரத்தையே அசைத்து பார்த்து விட்டது. காரணம், இந்த கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக ஆளும் கட்சிக்கு பெரும் பின்னடைவை தந்துவிடும் என மாநில உளவுத்துறையும் தனியார் அமைப்பும் எடுத்த சர்வே தான் ஆளும் கட்சியின் அச்சத்திற்கு காரணமானது. ஆனால் கூட்டணி குறித்தோ பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது குறித்தோ விஜய் எந்த அறிவிப்பும் வெளியிடாதது இந்த கட்சிகளுக்கு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சந்திக்காமல் சென்னை வந்தது பெரும் குற்றச்சாட்டுக்கு ஆளானது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்களை கரூரில் உள்ள திருமண மண்டபத்தில் சந்திக்க விஜய் திட்டமிட்டு மண்டபம் தேடிய போது ஆளும் கட்சி பிரமுகர் அழுத்தத்தால் மண்டபத்தை கொடுக்க எந்த திருமண மண்டப உரிமையாளரும் முன்வரவில்லை. வரும் தேர்தலில் தனது தலைமையில்தான் கூட்டணி எனவும் தானே முதல்வர் எனவும் விஜய் கூறி வந்த நிலையில் கரூர் சம்பவத்தால் கூட்டணி சேர்ந்து தேர்தலில் போட்டியிடும் நிலைக்கு விஜய் தள்ளப்பட்டுள்ளார். இதை பயன்படுத்திய பாஜக தனது கூட்டணியில் அதிமுகவுடன் சேர்ந்து போட்டியிட வைக்க முயற்சித்து வருகிறது. பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் பறிபோகும் என்பதால் விஜய் தயக்கம் காட்டுகிறார். அதே நேரம் விஜய் தலைமையில் காங்கிரஸ் கட்சி சேர்ந்து கூட்டணி வைக்கலாம் என ராகுல் காந்தி திட்டமிடுவதாக தெரிகிறது. கரூர் சம்பவம் நடந்து சில நாட்களில் ராகுல் காந்தி போனில் விஜயுடன் பேசியது இதையே காட்டுகிறது என்கின்றனர் காங்கிரசார். இது பற்றி தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் பேசி வருவது ஆளும் கட்சிக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் விசாரணைக்கு இறங்கிய சிபிஐ தாக்கல் செய்துள்ள முதல் தகவல் அறிக்கையில் கரூர் நகர போலீசார் தாக்கல் செய்த முதல் தகவல் அடிப்படையில் தான் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டி முதல் தகவல் அறிக்கை உள்ளதால் சிபிஐ விசாரணை தங்களுக்கு எதிராக சென்றுவிடுமோ என்ற சந்தேகம் விஜய்க்கு ஏற்பட்டுள்ளது. தங்களது கூட்டணியை பெறாவிட்டால் இந்த பிரச்சனையை விஜய்க்கு எதிராக ஒருவேளை பாஜக சிபிஐ மூலம் திருப்புமோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க கரூர் செல்ல முடியாததால் வரும் திங்கட்கிழமை அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் மகாபலிபுரம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் படுத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தை முதல் நாளே சென்னைக்கு வரவழைத்து ஹோட்டல்களில் தங்க வைத்து திங்கட்கிழமை நேரில் சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் விஜய் மீண்டும் மண்டப அரசியலுக்கு திரும்பிவிட்டதாக சர்ச்சை எழுந்துள்ளது. பிரச்சனை உருவானாலும் அதை எதிர்த்து அரசியல் நடத்தினால் மட்டுமே அரசியலில் வெற்றி பெற முடியும். ஆளும் கட்சியின் திட்டப்படி பொதுமக்களை சந்திக்காமல் மண்டபங்களில் சந்தித்தால் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் சாலை வழியாக செல்வதால் பொதுமக்கள் கூட்டம் அதிகரிப்பதோடு ரசிகர்கள் ஆர்வத்தோடு இருசக்கர வாகனங்களில் தன்னை பின்தொடர்கின்றனர். எனவே ஹெலிகாப்டர்களில் கூட்டம் நடக்கும் இடங்களுக்கு அருகே சென்று பொதுமக்களை சந்தித்து கூட்டம் நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. மீண்டும் பொதுமக்களை சந்தித்து ஆளும் கட்சியின் சதி வேலைகள் குறித்து விளக்கம் அளிக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் சிபிஐ விசாரணை மூலம் விஜயை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர முடியும் என பாஜக கூட்டணி தலைவர்கள் நம்புகின்றனர். வரும் மாதங்களில் கூட்டங்களில் பல்வேறு மாற்றங்களை பார்க்க முடியும். விஜயை சுற்றியே கூட்டணி இருக்கும் எனவும் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாகி உள்ளது. இதை விஜய் பயன்படுத்திக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.